அதாவது kanguva படத்துக்கு முதல் நாள் விஷயங்களின் தவறான ரிசல்ட் பரப்புதல் காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த படம் முன்ன பின்ன இருந்துச்சு. ஆனால் இரண்டாவது நாட்கள் குறிப்பாக ஞானவேல் ராஜாவோட அறிவுரையின்படி சவுண்டு மிக்சிங்கில் 2 பாயிண்ட் வால்யூமை குறைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படம் பார்த்த எல்லாருமே அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லைங்க, படம் நல்லா தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் மூன்றாவது நாளும் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு, ஓடுது. இப்போ அந்த படத்தில் நடித்த மிக முக்கியமான ஒரு நடிகர் நம்ம போஸ் வெங்கட் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. அதாவது இந்த நெகட்டிவாக பல விஷயங்களை பகிர்றாங்க பார்த்தீங்களா, நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறவங்க, நெகட்டிவ் ரிசல்ட்டை பரப்புவோர், அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுத்துருக்காரு போஸ் வெங்கட் அவர்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவதுங்க இது வந்து ஒரு கல்ச்சராக போயிடுச்சு. நம்ம ஹீரோ நடித்த படம் அப்படின்னா அந்த ஹீரோவோட ஆட்கள்லாம் சேர்ந்து மக்களை மேனிப்புலேட் பண்ணி அந்த படத்தை வந்து திட்டமிட்டு வெற்றி படமாக்குறாங்க. அந்த படம் வந்து கண்டென்ட்டாக மொக்கையான படமாக இருந்தாலும் சரி, 150 ரூபாய்க்கு ஒர்த்தே இல்லாத படமாக இருந்தாலும் சரி, அந்த படத்தை வெற்றி படம் ஆகிடுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ சமீபத்தில் 1-2 படங்கள் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து வசூல் பண்ணுச்சு. ஆனால் அந்த படங்கள்லாம் 5 பைசாவுக்கு தேராது. அந்த படங்கள் அவ்வளோ ஒர்த்து கிடையாது. அது வந்து என்ன படம்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, எந்த ஹீரோ படம்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஆனால் kanguva மாதிரியான ஒரு புது முயற்சி, படத்தோட கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே புது முயற்சி. ஹாலிவுட்டில் இந்த மாதிரி கமர்ஷியல் படங்கள்லாம் அதிகமாக வரும். ஏன் தமிழில் ஒரு டைரக்டர் வந்து நம்ம அட்டன் பண்ணக்கூடாதுன்னு அவ்வளோ உழைப்பை போட்டு, அவ்வளவு பொருட்செலவோட, அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் போட்டு ஒரு ஹீரோ, மற்ற நடிகர்கள், டெக்னீசியன்ஸ் எல்லாரும் உயர கொடுத்து உழைச்சிருக்காங்க. அந்த படத்தை திட்டமிட்டே கவிழ்த்துறது எந்த விதத்தில் நியாயம்பா? உங்களுக்கு வந்து அந்த ஹீரோ படம் வந்து ஒன்றுமே இல்லாத படத்தை ஆஹா ஓஹோ சூப்பர் வேற லெவல்னு சொல்லி நீங்கள் அந்த படத்தை வந்து வருடத்தின் நம்பர் 1 கலெக்ஷனாக வந்து நீங்கள் வந்து காட்டுறீங்க, கொடுக்குறீங்க அந்தளவுக்கு. ஆனால் ஒரு நல்ல முயற்சியை திட்டமிட்டே பலி வாங்குறீங்களே, இது ஏன்? இது வந்து நிச்சயமாக இந்த நிலை மாறணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னடா அது போஸ் வெங்கட் திரும்ப திரும்ப ஒரு படம் கோடிக்கணக்கில் வசூல், அவ்வளோ பெரிய படம் அப்படிங்கும்போதே எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு. இது வந்து விஜய் தான் சொல்கிறாரு. குறிப்பாக GOAT படத்தை தான் அவர் மென்ஷன் பண்ணுறாரு. ஏன்னா ஏற்கனவே அரசியல் கட்சி ஆரம்பிச்சதால நம்ம போஸ் வெங்கட் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜயை கடுமையாக தாக்கிட்டார் ட்விட்டர் பதிவு மூலம், அப்புறம் பேட்டிகள் கொடுத்தாரு. ஸோ அந்த வன்மத்தின் பேரில் தான் இப்போ GOAT படமே சுமாரான படம், அந்த படத்தெல்லாம் நீங்கள் வந்து ரிவ்யூவர்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி ஓட வச்சு நம்பர் 1 கலெக்ஷன் வாங்கி கொடுத்துறீங்க. ஆனால் உண்மையாலுமே நல்ல படம், 1-2 மிஸ்டேக்ஸ் இருக்குதான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் பெருசு பண்ணி பெருசு பண்ணி ஒரு படத்தை திட்டமிட்டு கவிழ்த்துறீங்களே கங்குவாவை, இது நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ உண்மையாலுமே இவருடைய கேள்வி நியாயமான கேள்வியாக தான்ப்பா இருக்குது அப்படின்னு ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா இவரோட இந்த ஸ்பீச்சுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் விஜய் ரசிகர்லாம் ஏங்க GOAT படம் நல்லா இல்லை, அது சரியில்லாத படம் அப்படின்னு நீங்கள் எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு படத்தை மக்கள் பார்த்து கண்டு கழித்து அந்த படத்தை வெற்றி படம் ஆக்கிட்டாங்க, சும்மா வாக்குவாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல அதான் வந்து பார்த்து ஆக்குறாங்க. ஆனால் நீங்கள் கங்குவாவை வெற்றி படம்னு சொல்லுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் ஏன் GOAT வந்து தகுதி இல்லாத படம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு தங்களுடைய மனக்குமுறலையும் போஸ் வெங்கட் மீது வந்து கொட்டுறாங்க. எது எப்படியோ எது சரியோ உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.